வாக்கு சேகரிக்க மட்டுமே அரசியல் கட்சியினர் வருவதாகவும் குடிநீர் பஞ்சத்தை தீர்க்க மறுப்பதாகவும் Vadachennai பகுதி மக்கள் குமுறுகின்றனர். ஒரு குடம் தண்ணீருக்காக நாள் முழுவதும் திண்டாடும் Vadachennai வாசிகளின் அவலநிலை குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
குடிநீருக்காக தள்ளுவண்டிகளில் குடங்களை வைத்துக்கொண்டு மக்கள் வீதி வீதியாக அலையும் காட்சிகள்தான் இவை. Vadachennai யில் மாதவரம் தொகுதிக்குட்பட்ட 16வது வார்டில் சடையங்குப்பம் பகுதியில் அமைந்துள்ளது பர்மா நகர். இப்பகுதியில் உள்ள ஆதிதிராவிடர் காலனி, இழந்தனூர், துவாரகா நகர் உள்ளிட்ட பகுதிகளில் குடிநீர் பஞ்சம் தலைவிரித்தாடுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. ஒரு குடம் தண்ணீருக்காக பர்மா நகர் பகுதி மக்கள் குடங்களை தள்ளுவண்டிகளிலும் மிதிவண்டிகளிலும் வைத்துக்கொண்டு அலைந்து திரியும் அவலம் உள்ளது. கடந்த 2 மாதங்களாக தண்ணீர் வராததால் தெருக்குழாயில் வரும் தண்ணீரை பிடிக்க வேலைகளையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு வரிசையில் நின்று பிடித்தாலும் ஒரு குடம் தண்ணீர் நிரம்ப 1 மணி நேரத்திற்கு மேலாவதாக பொதுமக்கள் தங்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்துகின்றனர். தண்ணீர் பிரச்சனையால் அடிதடி ஏற்பட்டு காவல் நிலையம் வரை சென்றதாகவும் தண்ணீர் பிரச்சனையிலேயே தனது காலம் முழுவதும் முடிந்துவிடும் போல் உள்ளதாகவும் வேதனை தெரிவிக்கிறார் அப்பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவர்.
2 மாசமா தண்ணி வரல. தண்ணியால ரொம்ப பிரச்சனை. நைட்டு பகல் உட்காந்துருந்து போறோம், தண்ணி ஒரு சொட்டு கூட வரல. இப்போதான் ஒரு குடம் தண்ணி உங்களுக்கு என் வீட்டுக்கு ஒரு குடம் கிடைச்சிருக்கு. இந்த 2 மாசமா சுத்தமா தண்ணி கிடைக்கல. வராங்க போறாங்க. அந்த தண்ணி பிரச்சனை எங்க காலத்தோட நாங்க தண்ணிக்கு அலையிறதான் வேலையா இருக்கு. நாங்க எம்எப்ல இருந்து இது கொத்தாரி வரைக்கும் நாங்க திரும்பி வந்துட்டோம். ஜோதி நகர்லாம் போயிட்டு வந்துட்டோம் தண்ணிக்கு. என் காலத்துல இருந்து இது வரைக்கும் நான் தண்ணிக்கு தான் கஷ்டப்படுறேன். இந்த தண்ணி பிரச்சனை தீரவே இல்லை. இது எப்பதான் எங்களுக்கு விடுவு காலம் வருமோ தெரியல. நீ இருக்கிற வருங்காலத்தை பிள்ளைங்களுக்கு என்ன கதியோ. போராட்டமா இருக்கு. தண்ணியாலே சண்டையும் நடக்குது. போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு வந்தாச்சு.
காலம் காலமாக இருந்து வரும் தண்ணீர் பிரச்சனை தீர்ந்த பாடில்லை என்றும் நபர் ஒருவருக்கு ஒரு குடம் தண்ணீர் மட்டுமே கிடைப்பதாகவும் பர்மா நகர் பகுதியைச் சேர்ந்த வீரம்மாள் என்ற மூதாட்டி வேதனை தெரிவித்துள்ளார்.
சடம் இப்போ பர்மா நகர் எங்களுக்கு தண்ணி கஷ்டம் என்றைக்கு தான் தீரும். எந்த ஆட்சி வந்தாலும் எங்களுக்கு தண்ணி கஷ்டம் தீர மாட்டேங்குது. நாங்கள் தண்ணிக்கு எங்கேருந்து எங்கே தள்ளிட்டு வரோம் பாருங்கள். அந்த வெயிலில் இன்னும் சாப்பிடல, கேராக வருது. எங்களுக்கு காலம் பூரா பிரச்சனை தான் அந்த தண்ணிக்கு. இதுக்கு முன்னே இங்கேருந்து அங்கே போவோம், சட்டி முட்டி எடுக்க தண்ணி எடுக்க. எங்கன்னா குட்டை கோலம் இருக்கா அப்படி எடுத்தோம். அப்புறம் பைப்பு இந்த அந்த பைப்பும் இந்த அங்கே ஒரு பைப் போட்டாங்க. அந்த பைப்பில் ஆள் 5 5 குடம் பிடிச்சிக்கிட்டு இருந்தோம். அதோட அந்த பைப்பும் தண்ணி வரல. அப்புறம் அங்கிட்டு இங்கிட்டு பிடிச்சிக்கிட்டு இருந்து அங்கேருந்து அங்கே போவோம் போவோம். அப்புறம் போன வருஷம் இங்கே போட்டாங்க.
பைப்பு இங்கே போட்டால் கூட தண்ணி இந்த இப்போ 1 மணிக்கு வர்றா, இதோட 10 மணிக்கெல்லாம் நின்று போகுது. ஒரு ஆளுக்கு ஒரு நடை ரெண்டு நடை எடுக்கிறோம், அதோட நின்று போகுது தண்ணி.
கடந்த 2 மாதமாக நிலவி வரும் தண்ணீர் பிரச்சனையால் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இதுவரை எந்தவொரு அரசியல் கட்சியினரும் வந்து தங்களது குறைகளை நிவர்த்தி செய்த பாடில்லை என தெரிவிக்கும் இல்லத்தரசிகள் வாக்கு சேகரிக்க மட்டும் முதல் ஆளாக அரசியல் கட்சி பிரமுகர்கள் வருவதாக குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். ஒரு குடம் தண்ணீரை வைத்து எப்படி சமைத்து சாப்பிடுவது என்றும் கேள்வி எழுப்புகின்றனர்.
எங்கள் ஏரியாவில் வந்து தண்ணி வந்து ஒரு 2 மாசமாவே இதே பிரச்சனையாக இருக்குது. தண்ணியே வர மாட்டேங்குது. சொட்டு தண்ணியே ஒரு குடும்பத்துக்கு ஒரு குடம் நாங்கள் எப்படி பிடிச்சி வாழ்றது? இருக்கிறது ஒரு 1000 பேருக்கு மேலே இருக்கும் அந்த ஊருக்குள்ளே. எங்களுக்கு இந்த 2 மாசமா இந்த பிரச்சனையாக தான் இருக்குது. இந்த கட்சிக்காரங்கன்றாங்க, யாருமே வந்து இந்த ஏரியா பார்க்கல. ஓட்டு வாங்குறதுக்கு மட்டும்தான் வராங்களே தவிர ஏரியாவில் மக்களுங்க தண்ணி வருதா வரலையா, ஜேக்கு ஃபோன் பண்ணா அதோ தண்ணி வந்துடுமான்றாங்க. லாரி தண்ணியை பாருங்க, அந்த லாரி தண்ணி மெட்ரோ தண்ணியாக இருக்க மாட்டுது, சுத்த குட்டை தண்ணி மாதிரிக்க வருது. இப்படி இருந்தால் நாங்கள் அத்தியாவசிய மக்களுங்க எப்படி இந்த தண்ணியை வச்சு சமைச்சு சாப்பிட்றது?
ஒரு குடம் தண்ணீர் பிடிக்க 2 மணி நேரத்திற்கு மேலாவதால் வீட்டு வேலைகளையும் குழந்தைகளையும் சரிவர கவனிக்க முடியாததால் தண்ணீர் பிரச்சினைக்கு தீர்வு ஏற்படுத்தி தர வேண்டும் என அப்பகுதி பெண்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இங்கே தண்ணி வராதனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு குடம் நிறையறதுக்கே 2 ஹவர் 3 ஹவர் நாங்கள் வெயிலில் நின்று கிடக்குறோம். பிள்ளைங்களை வச்சுன்னு ரொம்ப கஷ்டப்படுறோம் தண்ணி இல்லாத. எங்களுக்கு ஏதாச்சும் கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி உதவி பண்ணுங்க இந்த தண்ணி வரத்துக்கு. நாங்கள் அங்கங்கே குழாங்களுக்கு சுற்றுறோம். இந்த தண்ணினாலே ஒரே பிரச்சனைகளாக இருக்குது. வீட்டு வேலையும் பார்க்க முடியல, பிள்ளைங்களையும் பார்க்க முடியல. இங்கேயே உட்காந்து கிடக்குறோம். ஒரு குடம் தண்ணி பிடிக்க 2 ஹவர் 3 ஹவர் ஆகுது.
கடல் நீரை குடிநீராக்கும் திட்டத்தில் இப்பகுதிக்கு குடிநீர் கொண்டு வர வாய்ப்பு இருந்தும் அதை திமுக எம்எல்ஏ சுதர்சனம் செய்ய மறுப்பதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. குடி தண்ணீருக்காக அல்லல் படும் மக்களை பற்றி கொஞ்சம் கூட அக்கறையில்லாத மாதவரம் எம்எல்ஏ சுதர்சனம் கடந்த 3 ஆண்டுகளில் இந்த பகுதிக்கு பிரச்சாரம் செய்ய மட்டுமே வந்ததாக பர்மா நகர் பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.